Assalamu Alaikum warahmatullahi wabarakatuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று: எந்த மனிதர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதன்படி செயல்பட்டு மேலும் என்னுடைய வார்த்தையை கேட்டது போன்று மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. அதனால் நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரத்துல் ரஹ்மான், அதாவது அர் ரஹ்மான் சூறாவை தமிழ் உச்சரிப்பில் பார்க்க போகிறோம். குரானில் இருக்கிற ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒவ்வொரு சூறாவுக்கும் நிச்சயமாக ஒரு பலன் இருக்குது. ஏதாவது ஒரு தேவைக்காக, ஒரு துவாக்காக நாம் இந்த மாதிரி சூறாக்களையோ அல்லது ஆயத்துக்களையோ ஓத வேண்டி வரலாம். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு அரபி தெரியாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக தமிழில் இருக்கும்போது அது ரொம்ப ரொம்ப நமக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால தான் நான் தமிழ் உச்சரிப்பில் இந்த சூறாவை கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ அர் ரஹ்மான் சூறாவை தமிழ் உச்சரிப்பில் பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான். அஸ்ஸம்சு வல் கமரு பி ஹுஸ்பான் வன்னஜ்மு வஸ்ஸஜரு யஸ்ஜுதான் வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவலஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் வ அகீமுல் வஜ்ன பில் கிஸ்தி வலா துஹ்சிருல் மீசான் வல் அர்ல வலஅஹா லில் அனாம் ஃபீஹா ஃபாக்கிஹத்து வன்னஹ்லு தாத்துல் அக்மாம் வல் ஹப்பு துல் அஸ்ஃபி வர் ரைஹான் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். ஹலக்கல் இன்சான மின் சல்சாலின் கல் ஃபஹார் வ ஹலக்கல் ஜான மின் மாரிஜிம் மின் நார் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். ரப்புல் மஸ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஜகுல் லா யப்கியான் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். யஹ்ருஜு மின்ஹுமல் லுஅ்லுஉ வல் மர்ஜான் ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அஹ்லாம். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். குல்லு மன் அலைஹா ஃபானிவ் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான்.
யஸ்அலுஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்ல்.
குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். சனஃப்ருகு லக்கும் அய்யுஹத் தகலான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். யா மஹ்ஷரல் ஜின்னி வல் இன்சி இனிஸ்ததஅ்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். யுர்சலு அலைக்குமா சுவாலும் மின் நாரிவ் வனுஹாசுன் ஃபலா தன்தசிரான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபஇதன் சக்கத்திஸ் ஸமாஉ ஃபகானத் வர்தத்தன் கத்திஹான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபயௌமஇதில் லா யுஸ்அலு அன் தம்பிஹி இன்சு வலா ஜான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். யுஹ்ரஃபுல் முஜ்ரிமூன பிஸீமாஹும் ஃபயுஹது பின்னவாசி வல் அக்தாம். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஹாதிஹி ஜஹன்னமுல்லத்தி யுகத்திபு பிஹல் முஜ்ரிமூன் யதூஃபூன பைனஹா வபைன ஹமீமின் ஆன். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். தவாத்தா அஃப்னான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹிமா ஐனானி தஜ்ரியான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹிமா மின் குல்லி ஃபாக்கிஹத்தின் ஜௌஜான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். முத்தகிஈன அலா ஃபுருசிம் பதாஇனுஹா மின் இஸ்தப்ரக் வஜனல் ஜன்னத்தைனி தான். ஃபபிஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹின்ன காசிராத்துத் தர்ஃபி லம் யத்மிதுஹுன்ன இன்சுன் கபுலஹும் வலா ஜான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். க அன்னஹுன்னல் யாகூத்து வல் மர்ஜான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். வமின் தூனிஹிமா ஜன்னத்தான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். முதுஹாம்மதான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹிமா ஐனானி நல்லாஹத்தான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹிமா ஃபாக்கிஹத்து வ நஹ்லு வ ரும்மான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஃபீஹின்ன ஹைராத்துன் ஹிசான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். ஹூரும் மக்ஸூராத்துன் ஃபில் ஹியாம். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். லம் யத்மிதுஹுன்ன இன்சுன் கபுலஹும் வலா ஜான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். முத்தகிஈன அலா ரஃப்ரஃபின் ஹுல்ரி வ அப்கரியின் ஹிசான். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். தபாரகஸ்மு ரப்பிக்க தில் ஜலாலி வல் இக்ராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum warahmatullahi wabarakatuhu.